ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துருக்குறேன் காந்திபுரம் இப்போ வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி பாருங்க தலைவர் பாருங்க நமக்குமா சாப்பிட்ருக்குறாரு பார்த்தீங்களா பிரியாணி தான் சாப்பிட்றாரு நானும் மட்டன் தான் எல்லாத்தையும் வாங்க சொன்னேன் மட்டன் நான் வாங்கிச்சேன் நான் வந்து சிக்கன் சாப்பிட்டேன் சிக்கன் தான் வேணுமா இவர் வந்து சிக்கன் தான் சாப்பிட்டாரு இவர் வந்து மட்டன் சாப்பிட்டுருக்கிறாரு கட்டாளக்காரர் என்னங்கிறாருனா சிக்கன் சாப்பிட்டது குடல் பூ நாத்துங்கிறாரு ஆமாங்க சொல்கிறாரு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அந்த பேடா கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் ஒரு சூப் வைப்பேன் நான் அது மெதுவா வைப்பேன் நான் சரிங்களா நல்லா கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் ஓகே நல்லபடியா நீங்க இருந்தீங்கன்னா ஓகே நல்லா இருந்தீங்கன்னா ஓகே

நல்லது கமெண்ட் பண்றவங்களுக்கு நன்றி நன்றி தான் நன்றி தான் சொல்லுவோம் நானு இந்த தப்பா வந்து இந்த காயத்ரி இந்த டூ பாயிண்ட் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க திருட்டுனாங்க அவங்களுக்குலாம் ரத்தம் சூப்பு கோழிக்கால தான் உங்களுக்கு வாயில வரும் சரிங்களா இது வாருங்க அது இந்த காயத்ரிங்கிறதும் பையன் பேர் தான் பையன் தான் பேர் வந்து காயத்ரின்னு வச்சுட்டு வந்தது தான் தான் இருபத்தி நாலாம் தேதி ஓப்பன் பண்ணிட்டு ரொம்ப லெல் பண்ணிட்டு இருக்கிறேன் அன்றைக்கே நான் பார்த்து ரிப்ளை பண்ணேன் எனக்கு ரிப்ளை வரல மறுபடியும் பேடு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் எதுக்கு இந்த பொலப்பு உனக்கு வேலையே இல்லையா கமெண்ட் பண்ணுறக்குன்னே புதுசு புதுசாக ஐடி கிரியேட் பண்ணிட்டு வரீங்க எங்களை எரிச்சல உங்களுக்கு என்ன அப்படி வருது நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா நீங்கள் மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறீங்களே நான் வந்து ரிப்ளையோ பண்ணாமட்டேன்னு வச்சுக்குவேன் அதுவே உங்களுக்கு பெரிய செருப்படி ஏங்க கண்டுக்காமட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதுவே பெரிய செருப்படி உங்களால் ஒரு ஆள்னு மதிச்சு நாங்கள் ரிப்ளை கொடுத்துக்குறோம் பாத்தியா சரி திருந்து நீமா ஒழுக்கமாக பண்ணுவீங்கன்னு பார்த்தா ரொம்ப ஓவர பண்ணிட்டு எங்கே எங்க நீங்கள் மெயில் ஐடி கிரியேட் பண்ணுற எந்த ஊர்லேருந்து கிரியேட் பண்ணுற எந்த லொக்கேஷன்லேருந்து கிரியேட் பண்ணுற எல்லாம் கண்டு இருக்குது நாளைக்கு இருக்குது அவர் சொன்ன மாதிரி ஆப் படிக்கிறனால